சர்வத்தையும் vasiyam பண்ணக்கூடிய மாந்திரீக பொம்மை தாங்க இது. நிறைய பேருக்கு வந்து ரொம்பவும் வந்து பயமுறுத்தி பார்க்கக்கூடிய ஒரு பொம்மைன்னு கூட சொல்லலாம். இது வந்து கொஞ்சம் மாற்றி பண்ணால் கூட வந்து ஒரு உயிருக்கே கொஞ்சம் ஆபத்துன்னு சொல்லலாம். இது கரெக்டாக இந்த vasiyam பண்ணிங்கன்னா இது வந்து 100% இல்லைங்க, 200% நடக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க, காதலன் காதலி ரொம்ப வருஷமாக காதலிச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சிருப்பீங்க. இவங்களை எப்படி சேர்த்து வைக்கிறது சுவாமின்னு கூட கேட்டிருக்கீங்க. வசியத்தில் மைய நம்ம எல்லாருக்கும் அனுப்பிட்டுருக்கோம், வசிய மைய அது இதுன்ட்டு. ஆனால் பொம்மை மூலியமாக vasiyam பண்ணுறது வந்து ரொம்பவும் வந்து பவர்ஃபுல்லானது. மாந்திரிக பொம்மை மூலயமா வந்து சுடுகாட்டில் போய் மந்திரிச்சு vasiyam பண்ணுறது வந்து ஏவல் எடுக்கிறதுக்கு கூட அதுக்கு தனி வகையான மோகன vasiyam இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா மாந்திரிக வசிய பொம்மை, மோகன வசிய பொம்மை வந்து பண்ணி நம்ம வந்து vasiyam பண்ணலாம், அவங்கள இழுக்கலாம் நம்மள்கிட்ட, சரிங்களா? அவங்கள எப்படி vasiyam பண்ணணுன்னாக்கா அமாவாசை அன்னைக்கு நைட்டு இந்த மாந்திரிக பொம்மையை பண்ணி குத்தி நம்மளை வர வைக்கணும். அவங்கள எத்தனை வருஷம் நீங்கள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, யாரை பிரிஞ்சிருந்தாலும் சரி vasiyam பண்ணிடலாம். வேணும்னாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம சூப்பராக பண்ணித்தரலாம். நன்றி.